ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh vlogல பார்க்க போகிறது ஒரு அழகான மீஷோ ஃபைண்டு தான். இது வந்து எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஆன்லைனில் வாங்கினா எப்படி இருக்கும்னு ஒரு தயக்கமும் இருந்துச்சு. இது வந்து Home Decorனு சொல்லலாம், இல்லை பூஜா ஆர்டிக்கல்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். இது வந்து நான் வெளியில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய ரேட் போட்டிருந்தாங்க. சரி, மீஷோவில் பார்க்கும்போது கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது. அதனால் நான் ஒன்றே ஒன்று வாங்கி பார்க்கலான்னு வாங்கினேன். இது வந்து பேக்கிங் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அந்த thanks for your orders போட்டு ஒரு லேபிளும் ஒட்டியிருந்தாங்க. நல்லா இருந்தது பேக்கிங்கு. அதை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்க்கலாம். இது என்னென்னா ஒரு தியா ஸ்டாண்டு தாங்க. அந்த காலத்துலலாம் மாட விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்டு முன்னாடியும் ரெண்டு சைட்லேயுமே அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் ஃப்ளாட்டில் வைக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு அந்த மாதிரி வச்சு வாசலில் அந்த மாதிரி விளக்கேற்றணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக சர்ச் பண்ணப்போ இதை வந்து நான் பார்த்தேன். இது வந்து வால் மவுண்டட் தியா ஸ்டாண்ட். பேக்கிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே அந்த தர்மாக்கோல்லாம் வச்சு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. பபுள் ரேப்பிங் பண்ணியிருக்காங்க அந்த ஃப்ரேம் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக அதில் ஹேங் பண்ணுற மாதிரி மணி கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கிருஷ்ணர் அவ்வளோ க்யூட்டாக இருக்கார். அந்த மாடு, அதில் இருக்க பேர்ட்ஸு, அந்த சீனரிஸ் எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதே மாதிரி இது மணி மாட்டுறதுக்காக ஒரு ஆணி கொடுத்துருக்காங்க சின்னதாக. அதில் நம்ம மணி மாட்டி விட்டுக்கலாம். ஆனால் அது அப்பப்போ கீழே விழுந்துடுது. அதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும் நம்ம. இந்த ஸ்டாண்டோட மேல் பக்கம் ஃபுல்லாக அந்த கிருஷ்ணரும் மாடும் அந்த சீனரிஸுமா இருக்குது. பேக் சைடில் ஹேங் பண்ணுறதுக்காக அந்த ஹூக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மனை பக்கம் பார்த்திங்கன்னா கீழே மனை மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே வந்து அழகான கோலம்லாம் போட்டிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்க்கு இது கண்டிப்பாக வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல சீனரிஸ், கோலம், அந்த வந்து போர்டோட திக்னஸ்ஸு, குவாலிட்டி வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, நல்லா திக்னஸாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் சைஸ் வந்து வேரி ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் இந்த ஸ்டாண்ட் ஏற்கனவே வாங்கணுன்ற ஐடியாவில் இருந்தேன். அதனால் ஆல்ரெடி அங்கே ஆணி அடித்து வச்சுருந்தேன். இப்போது இதை வாங்கி அங்கே மாட்டி அன்றைக்கி ஈவினிங்கே நான் அதை விளக்கேற்றி வச்சேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வீடே ஒரு டிவைன் ஃபீலிங்காக பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்துட்டே இருந்தேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 202 ருபீஸ் போட்டிருந்தது. நம்ம ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கம்மியாக கிடைக்கும். 184க்கு நான் வாங்கினேன் ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக. இதுக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது. அதில் வாங்குறதா இருந்தால் 194 ஆகும். நீங்கள் மீஷோவில் போய் சர்ச் பண்ணும்போது உட்டன் டியா ஸ்டாண்ட் இல்லைன்னா மாட விளக்கு, பூஜா ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது டைப் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு இது பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.